திருமணங்களில் அனைத்தையும் பிள்ளைகளே முடிவு செய்வது சுகமானதா சுமையானதா?
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? இதெல்லாம் ஒரு வாழ்க்கை முறையா? இன்றைய பிள்ளைகள் அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவர்களை நல்வழிப்படுத்துவது பெற்றோர்களுடைய கடமை அல்லவா?
பெண்ணுரிமை எல்லாருமே பேசுறோம் நடுவர் அவர்களே. கல்யாணத்துல பொண்ணு மட்டும் தலை குனிஞ்சு வரணுமா? கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? கொஞ்சம் பாரு மாப்பிள்ளைய, நான் பார்க்க மாட்டேன், இன்னும் கொஞ்சம் பாரு. பார்த்து முடிச்ச உடனே சித்தப்பா வயசுல ஒருத்தரை நிறுத்த வச்சிருப்பாங்க நடுவர் அவர்களே. டக்குன்னு தலையை தொங்க போட்டுக்கோ. எல்லாரும் நினைச்சிருப்பாங்க அது வெக்கத்துல தலையை தொங்க போட்டிருக்குன்னு. கிடையாது நடுவர் அவர்களே, அது துக்கத்துல தலையை தொங்க போட்டிருக்கு.
மே ஒன்று காலை ஒன்பது மணிக்கு வைக்கிங் பனியன்ஸ் அண்ட் பிரீப்ஸ் வழங்கும் திண்டுக்கல் ஐ லியோனியின் தலைமையில் sirappu pattimandram.